ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நலம் நலமறிய ஆவல், சகல செல்வங்களும் பெருகட்டும். சித்ரா பௌர்ணமி சித்தர்களுக்கான பௌர்ணமி, சித்திரகுப்தர்கான திருமணமான நாள், சித்திரகுப்தர் இந்த பூலோகத்தில் பிறந்த நாளாக யமலோகத்தில் பிறந்த நாளாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீகமான நன்னாள். இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி சரியாக ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வர இருக்கின்றது. அதுவும் வாஸ்து நாளுடன் இணைந்து வர இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு இருபத்தி ஒன்றுக்கு தொடங்கி அதற்கு அடுத்த நாள் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரைக்கும் நிறைந்த பௌர்ணமியாக வர இருக்கின்றது சித்ரா பௌர்ணமி. இந்த நாள்ல யார் ஒருவர் மனமாற தன் வாழ்வில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ உணர்ந்தோ உணராமலோ செய்த தவறுகளுக்கு மனமாற மன்னிப்பு கேட்டு சித்திரகுப்தரின் திருவடிகளுக்கும் சித்தர்களின் திருவடிகளுக்கும் இஷ்ட தெய்வ குலதெய்வத்தின் திருவடிகளுக்கும் பூஜை செய்து வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் ஏழேழு ஜென்ம பாவங்கள் சரியாகும், பொன்னும் பொருளும் அருளும் பெருகும் என்று ஆதி காலத்திலேயே ஓலைச்சுவடியில் எழுதியுள்ளார்கள். அப்பேற்பட்ட சக்தி மிக்க இந்த சித்ரா பௌர்ணமி என்று எவ்வாறு நாம் மனம் உணர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், சித்திரகுப்தரின் ஆசிகள் பெருக நம்ம பூஜை ரூம்ல ஒரு சூட்சமமான ஓலைச்சுவடி பதிவை எப்படி எழுதி வைக்கணும், நம்ம அன்று செய்ய வேண்டிய தானம் என்ன, பரிகாரங்கள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன என்பதை பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையா பாருங்க. நிச்சயமா இந்த சித்ரா பௌர்ணமி உங்கள் வாழ்வில் நீண்ட காலமாக சித்திரவதைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மனப்பிரச்சனையோ உடல் பிரச்சனையோ அல்லது பொருள் பிரச்சனையோ தீர்ந்து சகல செல்வங்களையும் பெற முடியும். பெருக வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. அந்த பௌர்ணமி என்றுதான் யமலோகத்துல யமனுக்கு கணக்காளராக, ஆடிட்டராக, அக்கௌண்டிஸ்டாக இருக்கக்கூடியவர் தான் சித்திரகுப்தன். அவரு ஒவ்வொரு மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தையும் புண்ணியத்தையும் ஆகாச ரெக்கார்டு என்கின்ற சூட்சமமான ஒரு ரெக்கார்டில் எழுதி யமனிடம் பதிவு செய்வார். யமன் அதைய பார்த்துட்டு யார் யார் என்ன மாதிரியான பாவம் செஞ்சிருக்காங்களோ புண்ணியம் செஞ்சிருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு ஆயுளை கொடுப்பார், ஆயுளை எடுப்பார். ஸோ நம்ம இந்த சித்ரா பௌர்ணமி அன்று செய்ய வேண்டியது என்ன? சிம்பிளா இந்த பிறப்புல போன பிறப்புல எல்லாம் முற்பிறவியில நீங்க உங்களுக்கு சாபம் இருக்குதுங்க, நீங்க பாவம் செஞ்சிட்டீங்க, நாகதோஷம் இருக்குதுங்க, அந்த தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா முற்பிறவியில என்ன இருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஆனா இப்பிறவியில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருப்போம்லங்க, யாரோ ஒருத்தருக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்போம்லங்க, யாரோ ஒருத்தருக்கு துரோகம் செஞ்சிருப்போம்லங்க. அதற்கு மன்னிப்பு கேட்கணுங்க. எப்படி கேட்கணுங்க? சித்ரா பௌர்ணமியான செவ்வாய்க்கிழமை காலையில எந்திரிச்சு அனைவருமே தலைக்கு குளித்துவிட்டு கை நிறைய பச்சரிசியை எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி எங்கெங்க எறும்பு புத்து இருக்கோ அந்த எறும்பு புத்துல எல்லாம் பிரார்த்தனை பண்ணி போட்டுட்டு வாங்க. காலை மதியம் உணவை எடுத்துக்கொள்ளாமல் ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை சொல்லணும். ஏங்க, சித்திரகுப்த வழிபாட்டில் இருக்குங்க சிவமந்திரம் அப்படின்னா இந்த மன்னிப்பு கேட்டா சித்திரகுப்தர் நம்ம சிவபகவானுக்கு அறிமுகப்படுத்தி விடுவாராமா, சிவபெருமான அருள் கிடைக்க வழி நடத்துவாராமா. அதுதான் இந்த மந்திரத்தோட ரகசியம். ஓம் சிவசிவ ஓம். அன்றைய தினத்துல மனமாற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. காலை மதியம் எல்லாம் விட்டுட்டு மாலை நேரமோ அல்லது நடுநிசியோ, அதாவது சந்திரன் உதிக்கும் நேரம்னு ஒரு நேரம் இருக்கு. மாலை ஆறரை மணிக்கு மேல சந்திரன் உதிப்பாரு இரவு முழுவதுமே. நீங்க இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணியில இருந்து நைட்டு நாலு மணிக்குள்ள செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க தெரிஞ்சோ தெரியாமல செய்த பாவத்தை எல்லாம் ஒரு நோட்டுல எழுதுங்க. ஒரு வெள்ளை பேப்பர்ல சிவப்பு கலர் இங்கில் உங்களோட தப்பு என்னென்ன செஞ்சீங்களோ, உங்களுக்கு செஞ்சது, உறவுகளுக்கு செஞ்சது, நண்பர்களுக்கு செஞ்சது, பணிபுரியும் இடத்துல செஞ்சது, தொழிலுக்கு செஞ்சது, மற்ற உயிர்களுக்கு செஞ்ச பாவங்களை எல்லாம் எழுதுங்க. கண்ணீர் மல்கி எழுதுங்க. நான் தெரிஞ்சும் தெரியாமல செஞ்சுட்டேன்னு எழுதி அதுல புனுகு தடவி அதற்கு மேல ஒரு எலுமிச்சை மலத்தை முழுசா வச்சு அந்த பேப்பரை சுருட்டி உங்களோட பூஜை ரூம்ல வச்சுக்கோங்க. அதற்கு பக்கத்துல நீங்க அழகாக ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. அதற்கு பக்கத்துல ஒரு எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி எலுமிச்சை மலத்தை முழுசும் குங்குமம் தடவி ஒரு தீபம் ஏற்றுங்க. இது பழி பூஜை வழிபாடு மாதிரி. தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு மாதுளை மலத்தை உடைச்சு அதை பிரிச்சு ஒரு கிண்ணத்துல பிரசாதமாக அந்த அக்னிக்கு முன்னாடி வச்சிருங்க. வச்ச பிறகு நீங்க மனமுருகி நான் சொல்ற வார்த்தையே சொல்லுங்க. நான் மொத்த மந்திரமாவே சொல்றேன், நோட் பண்ணி வச்சு சொல்லுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. இப்பிறவியில் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, உணர்ந்தோ உணராமலோ நான் செய்த சகல குற்றங்களையும் சகல பாவங்களையும் என் மீது இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் இந்த நொடியில் காணாமல் போக வேண்டும் என்று இந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தர்களுக்கும் சித்தர்களுக்கும் சூட்சமமாக ஒரு தீபம் ஏற்றி என் இஷ்ட தெய்வத்திற்கு குலதெய்வத்திற்கு எலுமிச்சை மலம் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்கின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள். நான் இந்த நொடி முதல் எந்த விதமான பாவங்களையும் செய்ய மாட்டேன், எந்த விதமான தவறுகளையும் செய்ய மாட்டேன். என்னை மன்னித்து அருள்வீர்களாக.
நான் இந்த நொடி முதல் என் வாழ்வில் ரணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, துக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனை, செல்வ பிரச்சனைகள் எல்லாம் இந்த நொடியில் தீர வேண்டும். நான் இந்த மன்னிப்பு பரிகார வேண்டுதலை மனதார வேண்டுகின்றேன். உண்மையாக நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். என்னை மன்னித்து அருளுங்கள். இந்த நொடி முதல் என் வாழ்வில் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் பெருக வேண்டும். எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் காணாமல் போக வேண்டும். நான் உணர்ந்து இந்த மன்னிப்பை குருவருளால், குலதெய்வத்தின் அருளால், சித்திரகுப்த அருளால் வணங்குகிறேன். என்னை மன்னியுங்கள், மன்னியுங்கள், மன்னியுங்கள். எனக்கு துரோகம் செய்தவர்களையும் எனக்கு துன்பம் செய்தவர்களையும் நான் மன்னிக்கின்றேன். இந்த பிரபஞ்சத்தில் மாதா, பிதா, குரு, தெய்வம், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுக்கும் நான் செய்த தவறுகளுக்காக மனதார மன்னிப்பு கேட்கின்றேன். என்னை மன்னித்து பொறுத்தருள்ந்து என்னை அருள் புரிந்து இனி ஒவ்வொரு நாளும் என் வாழ்வில் மன நிம்மதியும் செல்வ செழிப்பும் அருளும் பொருளும் செல்வமும் அகமும் புறமும் பெருக வேண்டும் இறைவா, பெருக வேண்டும் இறைவா அப்படின்னு கண்ணீர் மல்கி வேண்டிட்டு அதற்கப்புறம் ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை பொறி இருக்கலங்க, பொரிய கையில வச்சு அந்த விளக்குல தூவிட்டே இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். அதற்கப்புறம் அந்த பேப்பரும் எலுமிச்சம்பழம் வச்சிருந்தீங்களே, அந்த பேப்பரை எடுத்து அந்த பேப்பருக்குள்ள ஒரு பிரியாணி இலையும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு புனுகு தடவி அந்த பேப்பரை எரிச்சிருங்க. அந்த எலுமிச்சை மலத்தை அதுக்கு முன்னாடியே வச்சு கீழே வச்சு இந்த கை இருக்குல்ல, கையை வச்சு அழுத்தி ஒரு பழி கொடுத்துருங்க. இந்த எலுமிச்சை மலத்தோட என்னோட துஷ்டங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே போயிட்டுன்னு ஒரு அழுத்து அழுத்தி அதை சட்டுன்னு அடிச்சு வெளியே வரணும். வெளியே வந்ததுக்கு அப்புறம் அது மேல குங்குமத்தை தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நெற்றி பொட்டுலையும் இந்த கண்டத்திலையும் வச்சுக்கிட்டு சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுங்க. அதற்கப்புறம் கற்பூரம் ஆரத்தியை காமிங்க. அதற்கப்புறம் அந்த மாதுளை மலத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துருங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மஞ்சள் கலர் பேப்பரை அதுக்கு முன்னாடி சார்ட் பேப்பரோ இல்லை பேப்பரோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் பச்சை நிற ஸ்கெட்சில் அல்லது மார்க்கரில் நீங்கள் எழுத வேண்டிய ஒரு மந்திரம் இதுதான் இந்த பூஜையோட மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த பூஜையில் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்திரகுப்தன் படி அளக்க இந்த வார்த்தையை மஞ்சள் கலர் பேப்பரை செக்லீப் சைஸில் கட் பண்ணி அதில் நீங்கள் பச்சை நிற மார்க்கர்லையோ ஸ்கெட்சிலையோ சித்திரகுப்தன் படி அளக்க அப்படின்னு எழுதி புனுகு தடவி அதை உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு மனமாற வேண்டிக்கங்க. இந்த பௌர்ணமி நிறைவான உடனேயே என் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள், பாவங்கள், துக்கங்கள், தோஷங்கள் எல்லாம் சரியாயிரும். இந்த நொடி முதல் சித்திரகுப்தனின் அருளால் எனக்கு சிவன் அருளாலும் அருளும் பொருளும் செல்வமும் பொன்னும் பொருளும் சேரும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இதை செய்து அதற்கப்புறம் உறங்கச் செல்லுங்க. இல்லை, இதை செய்ததுக்கு அப்புறம் நீங்க கிரிவலம் போகலாம், கோயில்களுக்கு போகலாம், மந்திர ஜபம் செய்யலாம். இதை செய்யும் போது கண்டிப்பாக ஒரு சொம்புல தண்ணீர் வைங்க. ஏன்னா அந்த சித்திர குப்தர் எப் எங்க வந்து அருள் புரிவார்னா தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல தான் அருள் புரிவார். அதனாலதான் சித்ரா பௌர்ணமி என்று ஆறுகள், குளங்கள், கடல்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகளை நீங்க கலந்து கொள்ளலாம். இல்லை இந்த மாதிரி சொம்பு வச்சு பூஜை செஞ்சுட்டு அந்த பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் வெட்ட வெளியில சந்திரன் படுற மாதிரி அந்த சொம்பை வச்சிடணும். அடுத்த நாள் காலையில விடியறதுக்கு முன்னாடி அந்த சொம்புல இருக்கக்கூடிய தண்ணீரை கொஞ்சம் குடிச்சிட்டு பேலன்ஸை குளிச்சிடணும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இதை செய்யறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு நபர் செய்யறா இருந்தா சொம்புல வைங்க. குடும்பத்துக்கே பண்ற மாதிரி இருந்தா ஒரு ஒரு சில்வர் குடல குடத்தை வச்சு அதுல நீர் ஊற்றி கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தையும் மஞ்சளையும் தூவி இந்த வழிபாட்டுக்கு பண்ணுங்க. பெரும் மாற்றம் ஏற்படும். இந்த கும்ப ஆகர்ஷணம் என்ன பண்ணும்னா தீராத நோயை தீர்க்கும், திஷ்டியை போக்கும், தெய்வீக அருளை தரும். நமக்கே தெரியாம ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலை காரிய தடையா இருந்துச்சுன்னா அந்த காரிய தடையும் சரியாகும். இதைய மனசுல வச்சுக்கிட்டு அனைவரும் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நான் இந்த வழிபாட்டை இந்த முறை இலங்கையில செய்ய இருக்கேன். ஏன்னா சித்ரா பௌர்ணமி என்று நான்கு புறமும் கடல் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த பூஜையை செய்தோம்னா பெரும் மாற்றங்கள் ஏற்படும். அதை நான் பிளான் பண்ணியே இந்த முறை இலங்கை கொழும்புல இந்த பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நான் அந்த நேரத்துல பூஜையை பண்ண இருக்கின்ற இந்த முறை வந்து சித்திரகுப்தரோட வழிபாடோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையை செய்ய இருக்கின்ற. உலகத்துல நீங்க எங்கிருந்தாலும் சரி கண்டிப்பா சத்யநாராயண பூஜைக்கும் சித்திரகுப்த வழிபாடு பூஜைக்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்களோட பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக சங்கல்பம் செய்வோம். இந்த முறை சங்கல்பமும் எப்படின்னா உங்க பேரை எழுதி இவருக்கு மன்னித்து அருள்வீர்களாக அப்படின்னு பிரியாணிகளை எழுதிடுவோம். எழுதி புனுகும் தடவி மூலிகைக்கான ஒரு ரச மை வச்சிருக்கேன். அந்த மைய தடவி நான் அக்னியில சமர்ப்பிச்சு இந்த பிரார்த்தனையை செய்வோம். அதற்கப்புறம் நீருக்கு ஆரத்தி செய்வோம். ஸோ மறக்காம நீங்களும் இந்த சத்யநாராயண பூஜைக்கு உங்க பேரையும் பதிவு செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில சத்தியமாய் நாராயண ஆசி கிடைக்கட்டும், சித்திரகுப்தரின் ஆசிகள் கிடைக்கட்டும், பொன்னும் பொருளும் செல்வமும் சகல செல்வங்களும் பெருகட்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சித்தர் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அற்புதமான தெய்வீகமான நல் வழிபாட்டை எல்லாரும் தவறாமல் செய்யுங்கள். ஒரு மனிதனுக்கு இறைவன் சில வாய்ப்புகளை கொடுப்பார்.
சித்திரை மாதம் பிறந்த உடனேயே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான ஒரு வாய்ப்பு. யார் ஒருவர் தன்னையும் மன்னித்து தான் செய்த பிரச்சனைகளை மனமாற கூறி தெய்வத்திடம் சரணாகதி ஆகிறார்களோ அவர்கள் வாழ்வில எல்லா அற்புதங்களும் ஏற்படும். நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்காகவே இறைவன் இந்த சித்ரா பௌர்ணமியை கொடுத்திருக்கிறாரு. அன்றைய நாள்ல நம்ம இந்த வழிபாட்டை செய்வோம். தப்பெல்லாம் நான் செய்யல அப்படின்னாலுமே நம்ம ஒரு எறும்பை மிதிச்சிருந்தாலும் அது தப்பு தான். யாரோ ஒருத்தர் கெட்ட வார்த்தையில திட்டுனாலும் தப்பு தான். ஒவ்வொரு உயிருக்குமே இதை நினைச்சிட்டு சரணாகதி ஆகி இந்த வழிபாட்டை செய்யுங்க. உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி என்கின்ற அற்புத வாய்ப்பை பயன்படுத்தி சகல செல்வங்களையும் பெற்றுக்கொள்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.